அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் 4 சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். தொடரும் தொடர்பும் அறிதல், அதில் சிறப்பான தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் இருந்து குரூப் 4 எக்ஸாமில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத்தோணிகள், இக்கூற்று யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த பாடல் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, பாரதியோட பாஞ்சாலி சபதத்தில் தான் இருக்கு. அதுலேயும் எங்கே இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அழைப்பு சருக்கத்துல இருக்கு. மாலைக்கால வர்ணனை அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே இருக்கு. ஓகே, இப்போ இந்த பாஞ்சாலி சபதத்தை பற்றி குட்டியாக ஒரு கதை சொல்கிறேன். அப்போனா இந்த பாடல்ல இருந்து எந்த லைன் கொடுத்தாலும் உங்களால் இதை வந்து கரெக்டான ஆன்சர் வந்து அடிக்க முடியும். அதாவது பாரதி வந்து பாஞ்சாலி சபதத்தில் பாஞ்சாலியை வந்து பாரத தாயாகவும், துரியோதனன் கூட்டத்தை வந்து பிரிட்டிஷாகவும், பாண்டவர்களை வந்து பாரத மக்களாகவும் பாவிச்சு எழுதுனது தான் இந்த பாஞ்சாலி சபதம். இந்த பாஞ்சாலி சபதத்தோடைய கதை எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து இந்திர மாநகர ஆட்சி செஞ்சுட்டு வந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து அவங்க ஒரு மண்டபம் கட்டி வேள்வி நடத்துறாங்க. அந்த வேள்விக்கு வந்து துரியோதனனை கூப்பிடுறாங்க. அப்ப அந்த வேள்விக்கு வந்த துரியோதனன் வந்து பாஞ்சாலியோட நகைப்புக்கு ஆளாகிறாரு. இதனால துரியோதனன் வந்து அவமானப்படுறாரு. அவமானப்படுறனால இவங்களை மறுபடியும் பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மாமா சகுனியோட சேர்ந்து என்ன பண்றாரு, அதே மாட்டம் ஒரு மண்டபம் அமைச்சு வேள்வி நடத்தி அந்த வேள்விக்கு இவங்களை வரவழைச்சு சூதுல ஈடுபடுத்தி இவங்களை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய பிளான். அதே மாட்டமே பஞ்சபாண்டவர்களை வந்து அழைச்சிருப்பாங்க. இந்த பஞ்சபாண்டவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, துரியோதனனுடைய மண்டப அந்த வேள்விக்கு வந்து போவாங்க. அப்போ போறப்ப அந்தி நேரம் ஆயிடும். அந்த அந்தி நேரத்துல தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துல தங்குவாங்க. அப்ப அந்த ஒரு இடத்துல தங்குறப்ப அங்க இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளை ரசிச்சு அமைஞ்சதா இருக்கக்கூடியதுதான் இந்த பாடல். அப்ப அந்த மாலைக்கால வர்ணனை அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே இந்த பாடல் வரும். பாரதியார் வந்து இந்த பாடல்ல வந்துட்டு அனைத்துமே உருவகமா எழுதியிருப்பாரு. இந்த லைன்லயே பாருங்க, தங்க தோணிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த பாடல் வந்து உருவகத்திலேயே இருக்கும். ஓகே, இந்த மாதிரி வந்து அவங்க அந்த இடத்துல வர்ணிக்கிற மாட்டோம் இருக்கக்கூடிய அதுல ஒரு லைன் தான் இங்க பாருங்க, நீல பொய்கையின் மிதந்திடும் தங்க தோணிகள். அதாவது நீல கலர்ல இருக்கக்கூடிய பொய்கையில தங்க தோணி மிதந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறாரு. இது வந்து யார் வர்ணிக்கிறா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அர்ஜுனன் வந்து வர்ணிச்சு பாஞ்சாலி கிட்ட சொல்ற மாட்டோம் இந்த லைன். ஓகேவா, அந்த பாடல் ஃபுல்லாவே அர்ஜுனன் தான் வர்ணிப்பாரு. வர்ணிச்சு யார்கிட்ட சொல்றாரு அப்படின்னா பாஞ்சாலி கிட்ட சொல்லுவாரு. ஓகே, இந்த லைன் தான் அது, நீல பொய்கையின் மிதந்திடும் தங்க தோணிகள். அப்ப இந்த கூற்று யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப இந்த கூற்று யாருடையது அப்படின்னா ஆப்ஷன் ஏ அர்ஜுனன். இந்த கூற்றை யார் சொன்னா, அர்ஜுனன் வந்து யார்கிட்ட சொல்றா அப்படின்னா பாஞ்சாலி கிட்ட சொல்றாங்க. அப்ப இந்த கூற்று யாருடையது அப்படின்னா அர்ஜுனன் உடையது. ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? யார் அப்படின்னா பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பா அப்படின்னா பாரதியார். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி பாரதியார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். யாரு? பாவலேறு பெரும் சித்திரனார். ஓகே, வீருடை அப்படின்னா என்ன அப்படின்னா வீரம், வலிமை, சிறப்பு, கம்பீரம் உடைய செம்மொழி எது அப்படின்னா தமிழ்மொழி. அதாவது தமிழ்மொழி வந்துட்டு 3000 வருஷத்துக்கு மேல பழமை வாய்ந்த மொழி, இலக்கிய வளமிக்க மொழி, காலத்தால மூத்த மொழி, தனித்தன்மையால மிடுக்குற்று செம்மொழியா திகழ்கிறது அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார் தான் சொல்றாரு. இந்த உலகம் வேரூன்றிய, இந்த உலகம் வந்து தோன்றின காலத்துல இருந்தே இந்த மொழி வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். அப்படி சொன்னது யாரு அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். ஒரு பூ வந்து மலர்ச்சி அடையுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பூ மலர்ச்சி அடைகிறதையும் ஒரு குழந்தை வந்து சிரிக்குதுன்னா அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் டிக்ஷனரி தேடுறோமா? இல்லை, அந்த மாட்டம் தான் பாடலும் அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். அடுத்த கொஸ்டின், தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா மேக்ஸ் முல்லர். யாருன்னா மேக்ஸ் முல்லர். தமிழ் தான் மிகவும் பண்பட்ட மொழின்னு சொல்றது யாரு? Max Muller. Okay, அடுத்த கொஸ்டின், இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார்னா எமினோ. யாரு? எமினோ. இப்ப இருக்க மொழியியல் வல்லுநர்கள்லாம் தொல்காப்பியத்தை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா முனைவர் எமினோ. ஓகே, அடுத்த கொஸ்டின், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தா அறிஞர் அண்ணா. யாரு? அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருக்காரு? சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் சொன்னது அப்படின்னா அறிஞர் அண்ணா. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது. தொண்டு செய்து பழுத்த பழம்னு பாரதிதாசன் யார் போற்றுறாரு அப்படின்னா தந்தை பெரியாரை வந்து போற்றுறாரு. யாரு? தந்தை பெரியாரை போற்றுறாரு. எப்படி சொல்றாரு அப்படின்னா, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தோளும் மனக்குகையில் சிறுத்தை எழும்னு சொல்லிட்டு புரட்சிகரமா பாடியிருப்பாரு. யாரை பத்தி பாடியிருக்காரு அப்படின்னா தந்தை பெரியாரை பத்தி பாடியிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞரிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா தந்தை பெரியார் தான். ஆப்ஷன் பி தந்தை பெரியார் தான். எதுக்காக அப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இப்போ அந்த வரதட்சணை வாங்குறாங்க இல்லையா ஆண்கள், அவங்க வீட்டாரெல்லாம் சேர்ந்து வரதட்சணை வாங்குறாங்களே, அப்படி வரதட்சணையெல்லாம் வாங்கக்கூடாது. எப்படி இருக்கணும் அப்படின்னா தாமே பாடுபட்டு தான் உழைச்சி முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இளைஞர்கள் இருக்கணும். அதாவது அப்படி வரதட்சணை வாங்கிட்டீங்கன்னா என்னவாயிருவீங்க அப்படின்னா செக்கு மாடுகளாக ஆயிருவீங்க. நீங்க எல்லாரும் செக்கு மாடுகள் கிடையாது, பந்தய குதிரையா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லியிருப்பாரு. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞரிடையே வளர வேண்டும் சொல்லிட்டு யார் சொல்றா? தந்தை பெரியார் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ரசூல் கம்சதோவ். யாரு? ரசூல் கம்சதோவ். தன் இனத்தையோ மொழியையோ பாடலை அந்த கவிதை அப்படின்னா அது எப்படிப்பட்டது அப்படின்னா, மரம் வேறு இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்குமோ, பறவை கூடில்லாமல் இருந்தால் எப்படி இருக்குமோ அதை போன்றது அப்படின்னு சொல்றது யாரு? ரசூல் கம்சதோவ். ஓகே, அடுத்த கொஸ்டின். நோய்க்கு மருந்து இலக்கணம் இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. நோய்க்கு மருந்து என்னது? இலக்கியம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரு அப்படின்னா மகாவித்துவான். ஆப்ஷன் பி மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் தான் அப்படி சொல்லியிருப்பாரு. எப்போ சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அவர் வந்து இப்போ காய்ச்சல்ல வந்து படுக்கையில் இருப்பார். அப்போ வந்து அவருடைய மாணவரை வச்சு ஒரு புக்கு ஃபுல்லாக படிக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அப்போ வந்து இன்னொருத்தர் வந்து கேட்பாரு, உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, இப்பயும் ஏன் வந்து இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க படிக்க சொல்லி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் அவர் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு வந்து சொல்லுவார். சொல்றது யாரு அப்படின்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா கால்டுவெல் தான் அப்படி சொல்லியிருப்பார். யாரு? Caldwell. Option B Caldwell. சொன்னது யாரு அப்படின்னா ஆப்ஷன் பி கால்டுவெல். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியம் மட்டும் இருந்தா போதும், மறுபடியும் அதை என்ன செஞ்சிடலாம், கொண்டு வந்துடலாம். அவ்வளோ சூப்பரானது எது? திருக்குறளும் கம்பனுடைய கம்பராமாயணமும் அப்படின்னு சொல்லி சொல்றது யாருன்னா கால்டுவெல். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உழவர் ஏறடிக்கும் சிறு கோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா கம்பர் தான் சொல்லியிருப்பார். Option D Kambar. உழவர் ஏறடிக்கும் சிறு கோலே, அதாவது இந்த நாட்டில் விவசாயம் செய்கிறாங்க இல்லையா உழவர், அவங்க கையில் வச்சிருக்க அந்த சிறுகோல் தான் அரசுடைய செங்கோலை நடத்துகிற கோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த உழவின் சிறப்பை பற்றி கம்பர் வந்து சொல்லியிருப்பார். இப்போ விவசாயம் இல்லை அப்படின்னா பஞ்சம் ஏற்படும். பஞ்சம் ஏற்பட்டால் நாட்டில் வந்து என்னாகும், நாடே வீணாக போயிடும் இல்லையா? அதனால் அரசுடைய செங்கோல் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த விவசாயம் வந்து தொடர்ந்து நடைபெறணும் அப்படின்ற ஆங்கிளில் வந்து கம்பர் வந்து சொல்லியிருப்பார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் சொல்லியிருப்பா அப்படின்னா doctor Crowl. Option C doctor Crowl வந்து சொல்லியிருப்பாரு. தமிழ் மொழி வந்து அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் வந்து அதில் வைக்கப்பட்ட தங்க ஆப்பிள் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. யாரு அப்படின்னா டாக்டர் கிரவுல் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிக்கும் மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு விடை யாரு அப்படின்னா ஆப்ஷன் சி நேரு அப்படின்னு, நேரு தான். ஓகே, இது வந்து எப்ப சொல்லியிருப்பாரு அப்படின்னா நேரு வந்து அல்மோரா ஜெயிலில் இருப்பார். அல்மோரா ஜெயிலில் 1935 பிப்ரவரி 22 வந்துட்டு மகள் இந்திராவுக்கு வந்துட்டு ஒரு கடிதம் எழுதுவார். அந்த கடிதத்துல தான் இதை சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது, அப்படி செய்தால் புத்தகம் வாசிக்கும் மகிழ்ச்சியை தராது என்று சொல்லியிருப்பாரு. அவர் எப்போ சொல்லியிருப்பாருன்னா அல்மோரா ஜெயிலில் இருக்கிறப்ப சொல்லியிருப்பாரு. 1935 பிப்ரவரி 22 இந்த லெட்டர் எழுதியிருப்பாரு. சொன்னது யாரு அப்படின்னா நேரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார் என்று தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தா கரிகாலன். யாரு அப்படின்னா கரிகாலன். அதாவது இந்த பாடல் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பழமொழி 400ல முன்றுறை அரையனார் வந்து இந்த பாடலை எழுதியிருப்பாரு. என்ன அப்படின்னா, உரைமுடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் உவப்ப நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம் படும் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாரு. இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, கரிகாலன் வந்து சின்ன வயசுல இருக்கிறப்ப கரிகாலன்ட்ட ஒரு கேஸ் வருது. அந்த கேஸ்ல வந்துட்டு மக்கள்லாம் என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, கரிகாலன் வந்து ரொம்ப சின்ன பையனா இருக்கான், நீ எங்களுடைய இதை வந்து பிரச்சனையை வந்து உன்னையால வந்து என்ன பண்ண முடியாதுன்னா புரிஞ்சுக்க முடியாது, பெரியவங்க யாராவது இருந்தா வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்ணுவார், நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாரு. நாளைக்கு இவர் அடுத்த நாள் வந்து வந்ததுக்கு அப்புறம் இவர் எப்படி வருவார் அப்படின்னா, நரைமுடி தரித்து, அதாவது முடியை வந்து வெள்ளையா மாத்திட்டு வயசான தோற்றத்துல வந்து மக்களுக்கு தீர்ப்பு வழங்குவார். அந்த தீர்ப்பு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்.
இது வந்து எப்படி அப்படின்னா இப்போ அந்த அதாவது வயது வந்து ஒரு இது கிடையாது, அதுக்கு வந்து ஒரு அறிவு இருந்தால் போதும், அது வந்து குலத்தின் வழியாக வரும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா அப்படின்னா முன்றுறை அரையனார் சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா குலவிச்சை கல்லாமல் பாகம் படும் அப்படின்னு வந்து சொல்றாரு. யாரு? முன்றுறை அரையனார் பழமொழி 400ல சொல்றாரு. ஓகே, இப்போ வந்து அரசன் யார், இந்த தொடர்ல குறிப்பிடப்படுகின்ற அரசன் யாருன்னு கேட்டா கரிகாலன். கரிகாலன் வந்து தான் அந்த தீர்ப்பை வந்து வழங்குறாரு. ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். போரை ஒளிமின் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி போரை நிறுத்திய மன்னர் யார் அப்படின்னு பார்த்தா நெடுங்கிள்ளி. Option A Nedunkilli. அதாவது என்ன அப்படின்னா ஏன் போரை நிறுத்தினாரு அப்படின்னா, அதாவது என்னன்னா ரொம்ப நாள் வந்து நெடுங்கிள்ளிக்கும் நலங்கிள்ளிக்கும் சண்டை. அந்த சண்டையில வந்துட்டு நலங்கிள்ளி வந்து ஜெயிச்சிருவாரு. நலங்கிள்ளியோட அவைக்கள புலவராக இருந்தவர் தான் இந்த கோவூர் கிழார். அப்போ அந்த கோவூர் கிழார் வந்துட்டு நெடுங்கிள்ளிகிட்ட சொல்லுவார், நலங்கிள்ளி வந்து ஜெயிச்சிருக்காரு, அப்போ அவருடைய கோட்டையை வந்து நீ கொடுத்துரு. ஆவூர் கோட்டையில வந்து நெடுங்கிள்ளி போய் ஒளிஞ்சுக்குவார். அப்போ அந்த ஆவூர் கோட்டையை கொடுத்துருன்னு சொல்லி கேட்பாரு. அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா கோட்டையை விட்டு வெளியில வர மாட்டாரு. மறுபடியும் வந்து சொல்லி அவர் பேச்சிலேயே அவர் வந்து என்ன செய்வார் அப்படின்னா நெடுங்கிள்ளி என்ன பண்ணுவாருன்னா அந்த ஆவூர் கோட்டையை வந்து விட்டு கொடுத்துருவாரு. ஆவூர் கோட்டையை வந்து விட்டு கொடுத்துட்டு மறுபடியும் உறையூர் கோட்டைக்குள்ள போய் அடைச்சிக்குவாரு. மறுபடியும் என்ன சொல்லுவார் அப்படின்னா திருப்பியும் போய் அட்வைஸ் பண்ணுவார். யாரு? கோவூர் கிழார் வந்து அட்வைஸ் பண்ணுவார். என்ன அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் வேற வேற இது கிடையாது, நீங்க ரெண்டு பேரும் சோழர் தான். அதாவது நெடுங்கிள்ளியும் சோழர் தான், நலங்கிள்ளியும் சோழர் தான். அதாவது பனம்பூ மாலை அணிந்த சேரனும் கிடையாது, வேப்பம்பூ மாலை அணிந்த பாண்டியனும் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் என்னது ஆத்தி மாலை அணிந்த சோழர் குடி தான். அதனால நீங்க ரெண்டு பேத்துல யாரு தோத்தாலுமே அது சோழர் குடிக்கு தான் அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நெடுங்கிள்ளிக்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்ணனால நெடுங்கிள்ளி வந்து மனசு மாதிரி என்ன பண்ணுவார்னா அந்த உறையூர் கோட்டையை வந்து கொடுத்துருவாரு, ஜெயிச்ச நலங்கிள்ளிக்கே கொடுத்துருவாரு. ஸோ பேசியே வந்து என்ன பண்ணிடுவாரு அப்படின்னா அந்த கோவூர்குள்ளார் வந்து போரை வந்து நிறுத்திடுவாரு. அப்போ அதான் என்ன கேட்குறாங்க கொஸ்டின்ல, போரை ஒளிமின் என்று கோவூர் கிழாரோட அட்வைஸை கேட்டு யார் வந்து போரை நிறுத்தினது அப்படின்னா நெடுங்கிள்ளி வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடுவாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் யார் அப்படின்னா பாவாணர். யாருன்னா தேவநேய பாவாணர். Option A Pavanar. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா ஒரு கல்வி நிறுவனத்துல வந்துட்டு இந்த பாவாணர் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அந்த இடத்துல சில ப்ராப்ளம் இருந்தனால அவர் வந்து அந்த இடத்த விட்டு என்ன செஞ்சிருவாரு அப்படின்னா நின்றுவாரு. அதாவது அப்பதான் அதை சொல்றாரு, எனக்கு வறுமை இருக்குது, மனைவி மக்களும் இருக்காங்க, அதோட சேர்ந்து எனக்கு என்னவும் இருக்கு, மானமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்வி நிறுவனத்துல இருந்து அவர் வந்து என்ன செஞ்சிருவாருன்னா வெளியில வந்துருவாரு. யாரு அப்படி சொன்னது அப்படின்னு பார்த்தா தேவநேய பாவாணர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
இதில் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் சொல்லியிருப்பா அப்படின்னா ஔவையார் சொல்லியிருப்பாங்க. யாரு? ஆப்ஷன் சி ஔவையார் வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. இந்த லைன் எங்க இருக்கு அப்படின்னா ஔவையாரோட கொன்றை வேந்தன்ல தான் இந்த லைன் இருக்கு. அதாவது திரைக்கடல் ஓடியும் அலைக்கடலை தாண்டியும் நீ என்ன செய், செல்வத்தை ஈட்டு எடுத்து வா அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா அப்படின்னா ஔவையார் சொல்லியிருப்பாங்க. எதுல சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கொன்றை வேந்தன்ல சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர் அவர் தமிழ் உள்ளங்களில் என்றும் வாழ்வார் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா ஜியு போப் அவர்கள் தான். ஜியு போப் அப்படின்னா ஆப்ஷன் பி ஜியு போப். ஜியுனா ஜியார்ஜ் you Cleo Pope அப்படின்னு அர்த்தம். அதாவது என்னன்னா இவர் வந்து தமிழுக்காக ரொம்ப பாடுபட்டவர். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட கல்லறையில கூட இங்க ஒரு தமிழ் மாணவர் உறங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு எழுத சொல்லி தான் இறந்தாரு. ஸோ அவர் இறந்துமே என்னது இரவாது வாழக்கூடிய ஒரு தமிழ் மாணவர் தான் அப்படின்னு சொன்னது யாரு? தமிழ் மாணவர் அப்படின்னாவே நம்ம ஜியு போப் வந்து ஆப்ஷன் அடிச்சிடலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இக்கூற்றை கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இக்கூற்றை கூறியவர் யார் அப்படின்னா வள்ளலார். ஆப்ஷன் டி வள்ளலார். அதாவது வள்ளலார் வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து இளைஞர்களுக்கு வந்துட்டு ஒரு 10 பாயிண்ட் வந்து சொல்லியிருப்பாரு. அதுல ஒரு பாயிண்ட் தான் இது, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யக்கூடாது அப்படின்னு யார் சொல்லியிருப்பாரு? வள்ளலார் சொல்லியிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் இக்கூற்றிற்கு உரியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் சி 1953 செப்டம்பர் 17. யார் இது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இதை சொன்னது யார் அப்படின்னா திருவிக்கா தான் சொல்லுவார். என்ன சொல்றாரு அப்படின்னா நான் தனியாக வாழலை, தமிழோடு தான் வாழ்றேன் அப்படின்னா சொல்லியிருப்பாரு. அது எந்த சுச்சுவேஷன்ல சொல்லியிருப்பாரு அப்படின்னா திருவிக்கா வந்து என்ன பண்ணுவார்னா திருவிக்கா கிட்ட வந்துட்டு அவருடைய நண்பர் வந்து கேட்பாரு. திருவிக்கா வந்து கல்யாணம் ஆகி ஒரு 6 வருஷத்துலேயே அவருடைய மனைவி கமலாம்பிகை வந்து இறந்துருப்பாங்க. நீங்கள் எப்படி இப்படி தனியாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து கஷ்டமா இல்லையா, வருத்தமா இல்லையா அந்த மாதிரிலாம் கேட்டிருப்பாரு அவருடைய நண்பர். அதுக்கு வந்து இவர் பதிலளிச்சுப்பாரு, நான் வந்து தனியாலாம் வாழலை, தமிழோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருவிக்கா சொல்லியிருப்பாரு. இந்த சுச்சுவேஷனில் தான் அவர் அந்த இதை சொல்லியிருப்பாரு. இந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா இவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. 1953 செப்டம்பர் 17 தான். 71 வயசுல இறந்தார். யாரு? திருவிக்கா. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா திருவிக்கா தான். அதாவது திருவி கல்யாண சுந்தரர் தான். கல்யாண சுந்தரனார் தான் அவருடைய முழு பெயர். ஆப்ஷன் பி திருவி கல்யாண சுந்தரனார்.
எப்போ சொல்லியிருப்பாரு அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச பூ எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எனக்கு பிடிச்ச பூ வந்து பருத்தி பூ தான். ஏன் அப்படி அவர் வந்து அப்படி சொன்னார் அப்படின்னா, மற்ற பூலாம் என்ன செய்யும், பூக்கும் காய்க்கும் கனியாகும், அப்புறம் என்ன ஆயிரும், அவ்வளோதான், அழிஞ்சிரும், முடிஞ்சு போயிடும், லைஃப் வந்து முடிஞ்சு போயிடும். ஆனால் இந்த பருத்தி பூ மட்டும்தான் நம்ம என்ன செய்யுது அப்படின்னா நம்ம மானத்தை காத்து நிற்கிது. அதனால எனக்கு பருத்தி பூ தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார் சொல்றா அப்படின்னா திருவிக்கா தான் அப்படி சொல்லுவார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தா விவேகானந்தர். ஆப்ஷன் பி விவேகானந்தர். சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் வந்து செம்மறி ஆடுகள் கிடையாது, அந்த மயக்கத்திலிருந்து எழுந்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றது யாரு அப்படின்னா விவேகானந்தர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யாரு அப்படின்னா பாரதிதாசன். யாரு? பாரதிதாசன். இணையில்லை முப்பால், முப்பால்னா என்னன்னா திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு இந்த நிலத்துல என்னது எந்த ஒரு நூலும் இணை கிடையாது அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா பாரதிதாசன். யாரு? Option C Bharathidasan. Okay, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எல்லோருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் என பொதுவுடைமையை விரும்பியவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. யாரு அப்படின்னா பாரதிதாசன். Option B Bharathidasan. பாரதிதாசன்ல இருந்து என்ன கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. ஸோ பாரதிதாசன் பாடல்கள் அத்தனையுமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், லைன் பை லைனாக தெரிஞ்சிருக்கணும். அப்போனா தான் இந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண முடியும்னா ஆன்சர் பண்ண முடியும். எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம், எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும், அதை நோக்கி தான் இந்த வையம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பொது உடைமை கருத்தை விரும்பியவர் யாரு அப்படின்னு கேட்டா பாரதிதாசன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. யாரு அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர். என்ன சொல்றாரு அப்படின்னா திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய மொழி என்ன மொழி அப்படின்னா நம்ம தமிழ் மொழி செம்மொழி தான் அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா பாரதிதாசன் தான். Option B Bharathidasan. தமிழுக்கு தொண்டு செய்யறவங்க சாவதில்லை. இப்பயும் அவங்கள வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதனால அவங்க இது வந்து என்னைக்குமே ஹிஸ்ட்ரியில இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, சாவறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழுக்கு தொண்டு செய்யறவங்க என்னைக்குமே என்ன செய்யறது இல்லை, சாவது கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என ஏளனம் செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரு அப்படின்னு பார்த்தா சர்ச்சில் தான். யாரு? வின்ஸ்டன் சர்ச்சில். இவருடைய பேர் என்ன? வின்ஸ்டன் சர்ச்சில். இவர் வந்து இங்கிலாந்து பிரைம் மினிஸ்டரா இருந்தவர். இங்கிலாந்துல பிரைம் மினிஸ்டரா இருக்கிறப்ப இவர் வந்து நிறைய பண்ணியிருக்காரு இங்கிலாந்துக்காக. இங்கிலாந்தோட அந்த செகண்ட் வேர்ல்டு வாரப்ப ஜெயிச்சாங்கல்ல, அவருக்கு முக்கியமான காரணமே சர்ச்சில் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த ரொம்ப ஃபேமஸான அந்த we simple காட்டுவாங்க இல்லையா, இப்போ வந்து நம்ம இதில் வந்துட்டு ஏடிஎம்கேல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காட்டினார் இல்லையா, அந்த ரெட்டலைக்கு வந்து ரெண்டு விரல் காட்டுவார் இல்லையா, அதுக்கு முன்னாடியே யார் காட்டினது அப்படின்னு பார்த்தா வின்ஸ்டன் சர்ச்சில் தான் காட்டியிருப்பாரு.
அதுதான் ரொம்ப ஃபேமஸான இது. அந்த சர்ச்சில் தான் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு வட்டமேஜை மாநாட்டில் வந்து காந்தியடிகள் வந்திருக்கிறப்ப அவரை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு சொல்லி ஏளனம் செஞ்சிருப்பாரு. அதுக்கு காந்தியடிகள் வந்து ஒரே ஒரு புன்னகையை மட்டும் புன்னகைச்சிட்டு போயிருப்பாரு. அதுக்கு உள்ள அர்த்தம் என்னவா இருக்கும் அப்படின்னா, இங்கிலாந்துல வந்துட்டு பயங்கர குளிர், அந்த குளிர்ல வந்துட்டு எல்லாரும் கோட்டு அது இதுன்னு சொல்லி போட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம தலைவர் மட்டும் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இடுப்புல வந்துட்டு அந்த வேட்டி மட்டும் தான் போட்டிருப்பாரு. ஸோ மேபி அப்படி கூட அவர் வந்து சிரிச்சிருக்கலாம்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆப்ஷன்ல இருக்கவங்கள கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். முசோலினியை நம்மளுக்கு தெரியும், ஒரு பாசிச கொள்கை. ஹிட்லர் தெரியும், நாசிச கொள்கை. இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு ஆட்சியாளர்கள். அடுத்து வந்து ஸ்மட்ஸ் யாரு அப்படின்னா, ஒரு வாட்டி இந்த தென்னாப்பிரிக்காவில் வந்துட்டு அந்த கருப்பு சட்டையை எதிர்த்து போராட்டம் நடத்தினாங்க இல்லையா, அதாவது அந்த தில்லையாடி வள்ளியம்மை அந்த பாடத்துல கூட இருக்கும். அந்த கருப்பு சட்டையை எதிர்த்து போராட்டம் நடத்துறப்ப காந்தியை தூக்கி யாரு, ஸ்மட்ஸ் வந்து ஆளுநர். அவர் வந்து என்ன பண்ணிடுவார் அப்படின்னா கைது செஞ்சிருவாரு காந்தியை. அப்போ அவர் வந்து ஜெயிலில் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா செருப்பு தைக்கணும். அப்போ வந்து அதோட முதல் இணை ஜோடியை வந்து அவர் தச்சு வச்சிருப்பாரு. அந்த ஜோடி யாருக்கு வந்து வெளியில விடுதலை ஆனப்ப ப்ரைஸாக கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தா ஸ்மட்ஸுக்கே ப்ரைஸாக கொடுத்துருப்பாரு. அதை பார்த்து ஸ்மட்ஸ் வந்து ஆச்சரியப்படுவார். என்னடா நம்ம வந்து கைது பண்ணோம், ஆனால் வந்து என்னன்னா காந்தி வந்து இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு மனசு அப்படி தோணும். அதாவது நம்ம காந்தி வந்து எல்லாம் படிச்சிருக்க, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிறது காந்திக்கு தெரியும். ஸோ வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த இணை ஜோடியை கொடுத்தோன்னே ஸ்மட்ஸ் வந்து மனம் மாறி என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் அந்த விவிலியம் சார்ந்த ரெண்டு புக்கை வந்து யாருக்கு ப்ரைஸாக கொடுப்பா அப்படின்னா காந்திக்கு ப்ரைஸாக கொடுப்பாரு. அப்போ காந்தியடிகள் வந்து இறந்தப்ப ஸ்மட்ஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஜோடி செருப்பை கொண்டு பூஜை அறையில வச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களை இப்போ இந்த ஆப்ஷன்ல இவங்களை பற்றி, ஏன்னா சர்ச்சில் ஸ்மட்ஸ் வர்றப்ப நம்மளுக்கு வந்து குழப்பம் ஏற்படும். அதனால இவங்களை பற்றி ஒரு குட்டி கதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த குழப்பங்கள்லாம் நம்மளுக்கு வந்து இருக்காது. ஓகே, அதனால தான் இந்த மாதிரி குட்டி குட்டி கதையெல்லாம் சொல்றது. ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன, இதை பாடிய கவிஞர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை பாடின கவிஞர் யார் அப்படின்னா வள்ளிக்கண்ணன். Option B Vallikannan. ஏழையின் குடிசையில என்ன எரியுது, அடுப்பும் விளக்கும் தவிர மற்ற எல்லாமே எரியுதுன்னு சொல்லிட்டு அந்த ஏழ்மையை பத்தி அந்த வறுமையை பத்தி வந்து சொல்லியிருப்பார். யார் சொல்லியிருப்பா அப்படின்னா வள்ளிக்கண்ணன் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு எடுத்துரைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். Option B Pasumpon Muthuramalinga Thevar. வீரம் இல்லாத வீரம் விவேகம் இது ரெண்டுமே இல்லாட்டி என்னது அந்த வாழ்க்கையே வீணா போயிடும் அப்படின்னு நம்மளுக்கு சொன்னது யாரு அப்படின்னு கேட்டா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஓகே, இவர் தான் நேதாஜியை வந்து தன்னுடைய குருவா ஏத்துக்கிட்டவர். இவருடைய பேச்சுக்கு இணங்க தான் நேதாஜி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு. ஓகே, இவரை பற்றியும் ஒரு தமிழில் பாடம் இருக்குது, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஆப்ஷனில் இருக்கவங்கள பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வினியாஸ் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.